மின்னல் ஒரு கோடி எந்தன் உயிர் தேடி வந்ததே, லட்சம் பல லட்சம் பூக்கள் ஒன்றாக பூத்ததே, உன் வார்த்தை தேன் வார்த்ததே. மின்னல் ஒரு கோடி எந்தன் உயிர் தேடி வந்ததே, ஓ லட்சம் பல லட்சம் பூக்கள் ஒன்றாக பூத்ததே, உன் வார்த்தை தேன் வார்த்ததே. மௌனம் பேசியதே, குளிர்தென்றல் வீசியதே, ஏழை தேடிய ராணி நீ என் காதல் தேவதையே. மின்னல் ஒரு கோடி எந்தன் உயிர் தேடி வந்ததே, ஓ குளிரும் பனியும் என்னை சுடுதே சுடுதே, உடலும் உயிரும் இனி தனியே தனியே. ஓ காமன் நிலவே என்னை ஆளும் அழகே, உறவே உறவே இன்று சரியோ பிரிவே. நீராகினால் நான் மழையாகிறேன், நீ வாடினால் என் உயிர் தேய்கிறேன். ஆயுள் வரை உந்தன் வாழ்வில் உறவாட வருகிறேன். ஓ காதல் வரலாறு எழுத என் தேகம் தருகிறேன். என் வார்த்தை உன் வாழ்க்கையே. மழையில் நனையும் பனிமலரை போலே என் மனதை நனைந்தேன் உன் நினைவில் நானே. ஓ உலகை தழுவும் நள்ளிரவை போலே என்னுள்ளே பரவும் ஆருயிரும் நீயே. என்னை மீட்டியே நீ இசையாக்கினாய், உன்னை ஊற்றியே என் உயிரேற்றினாய். மின்னல் ஒரு கோடி உந்தன் உயிர் தேடி வந்ததே, ஓ லட்சம் பல லட்சம் பூக்கள் ஒன்றாக பூத்ததே, உன் வார்த்தை தேன் வார்த்ததே. மௌனம் பேசியதே, குளிர்தென்றல் வீசியதே, ஏழை தேடிய ராணி நீ என் காதல் தேவதையே.